ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆலயத்தில் நடைபெறக்கூடிய மார்கழி அமாவாசை பூஜை, அதாவது தனுர் மாத அமாவாசை பூஜையை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை நடைபெறுகிறது. அமாவாசையை முன்னிட்டு அன்னைக்கு காலை சிறப்பு அபிஷேகமும், மதியம் மகா தீபாராதனையும், அன்னதானமும், அருள்வாக்கு மேடையும், மாலை விஸ்வரூப ஊஞ்சல் தரிசனம் செய்தலும், அதன் பிறகு பிரத்யங்கிரா சூலினி துர்கா ஹோமமும் நமது ஆலயத்தில் நடைபெறவிருக்கிறது. இந்த விழா நிகழ்ச்சியை பற்றிய பதிவை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கோவிலுக்கு பல ஊர்கள்லேருந்து நிறைய பேர் வந்து அமாவாசை அன்னைக்கு அருள்வாக்கு கேட்டு வராங்க. அருள்வாக்கு கேட்கக்கூடிய நபர்கள் அமாவாசையில் குறிப்பாக கேட்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலை இருக்கவங்களுக்கும் இந்த அமாவாசை அன்னைக்கு அருள்வாக்கு கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாக அமையும். செய்வினை, பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதற்கு உண்டான வழியை இந்த அமாவாசை அன்னைக்கு தான் தீர்வாக கொடுக்க முடியும். அதனால தான் நம்ம கோவிலில் அமாவாசை அருள்வாக்கு ரொம்ப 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 விசேஷம். அருள்வாக்கு கேட்கக்கூடிய வரவங்க எல்லாம் விரதம் இருந்து ஒரு நாளாவது விரதம் இரு விரதம் இருந்து தலைக்கு குளிச்சுட்டு கோவிலுக்கு வந்து அருள்வாக்கு கேட்கணும். அருள்வாக்கு நீங்கள் கேட்க போகிறீங்க, கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, கடன் சுமை ரொம்ப இருக்குது, செய்வினை பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் முழு விரதமாக இருந்து அருள்வாக்கு கேட்கணும். இல்லை எளிமையான பிரச்சனை தான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்தது போல் ஒரு உணவை சாப்பிட்டுட்டு வந்து அருள்வாக்கு நம்ம கோவிலில் கேட்கலாம். வரக்கூடிய டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை தனுர் மாத அமாவாசையை முன்னிட்டு காலை ஏழு மணிக்கு அன்னைக்கு சிறப்பு அபிஷேகமும், காலை பத்து மணிக்கு மகா தீபாராதனையும், காலை பதினோரு மணிக்கு அருள்வாக்கு நிகழ்வும், மதியம் பன்னிரெண்டு மணிக்கு அன்னதானமும், மாலை ஆறரை மணிக்கு அன்னை விஸ்வரூப தரிசனத்தில் ஊஞ்சலில் எழுந்தருளுதல் நிகழ்வும், அதன் பிறகு மாலை ஏழு மணிக்கு மகா சூலினி துர்கா பிரத்யங்கிரா தேவி ஹோமமும் நடைபெறுகிறது. இந்த ஹோமத்தில் நம்ம கலந்துக்கிறது மூலியமா பலவிதமான பிரச்சனைகள்ல இருந்து கடன் பிரச்சனை, தொழில் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, போட்டி, பொறாமை, பில்லி, சூன்யம், ஏவல், எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த ஹோமத்தில் நீங்கள் கலந்துக்கிறீங்க, அந்த இரவு கோவிலில் தங்குறீங்க அப்படின்னா உங்களை விட்டு தானாகவே விலகி நிற்கிறத கண்கூடாக பார்க்க முடியும். பல அன்பர்கள் தொடர்ச்சியாக நம்ம கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க, அமாவாசை பூஜையில் கலந்துட்டு இருக்கிறாங்க. போன முறை போன அமாவாசை வந்து நவம்பர் மாத அமாவாசை அப்போ ரொம்ப மழையாக இருந்துச்சு, அருள்வாக்கு வைக்க முடியல. அதனால் இந்த அருள்வாக்கு கொஞ்சம் கூட்டமாக இருக்கும், முன்பதிவு பண்ணிக்கோங்க. முன்பதிவு பண்ணுறதுக்கு கோயிலுடைய அலுவலக எண்ணை பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு சம்பந்தமாக எந்த விதமான கருத்துக்கள் இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலியமாக எங்களுக்கு தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.